Pesu Tamizha Pesu மற்றும் திருவருள் டிவி இணைந்து முன்னெடுக்கக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் 2024 இந்த ஆண்டு வர நவம்பர் 24 வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை 8:44 தொடங்கி மாலை 4 மணி வரை சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய ஹிந்தி பிரச்சார சபா சாலையில் அமைந்திருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி திருமண மண்டபத்தில் நடக்க இருக்குது. காலை தொடங்கி மாலை வரை நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுல உங்க எல்லோருக்குமே மதிய உணவு அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. சனாதன தர்மம் தொடர்பாக மிக ஆழமான உரைகளை நிகழ்த்துவதற்கு எண்ணற்ற பேச்சாளர்கள் வர இருக்காங்க. இது நம்மளுடைய குடும்ப விழா. நீங்க எல்லோரும் உங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும்னு pesu tamizha pesu சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
ஓகே. குக்கி தான் அத கேட்கறாங்கன்னு சொன்னா, மெய்ட்டியும் அதானே சொல்றாங்க. இது எங்க ஆளுகை கீழ தான் இருந்தது இந்த இந்த லேண்டு. நாங்க தான். ம்.
இல்லை, குக்கி கேட்கறது தனி நாடு.
ம்.
மிசோரம் முதல்வருக்கு வந்து ஏன் வந்து கிறிஸ்டியன் ஸ்டேட் தனியாக வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. ஒரு அப்போ நாகாலாந்துல ஏன் கிறிஸ்டியன் ஸ்டேட் தனியாக இந்தியா விட்டு ஏன் பிரிவினைவாதம் பேசுனாங்க? மெய்ட்டிக்கள் பிரிவினை பேசுறாங்களா என்ன சார் சொல்லுங்க?
இல்ல.
ஆனா குக்கிகள் ஏன் பிரிவினை பேசுறாங்க? ஸோ இந்த 9 ஸ்டெப்ஸ் தான் அடிநாதம். இந்த அடிநாதத்தை வச்சு இந்தியாவோட நார்த் ஈஸ்டோட வளர்ச்சியை தடுக்க முடியும். பல மாநிலங்கள்ல இதை செயல்படுத்த முடியும். பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய சூழ்நிலையும் மியான்மர்ல இருக்கிற சூழ்நிலையும் அவங்களுக்கு சாதகமா வேலை பார்த்துட்டு இருக்கு. இது இல்லாம அங்க இருக்கிற சென்ட்ரல் பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸோட செயல்பாடோ இல்ல ஸ்டேட் போலீஸோட செயல்பாடோ வந்து இது முற்றும் அதை நிறுத்துறதுக்கான அவங்களுக்கு அந்த போதிய சட்டத்திட்டமோ இல்லை போதிய பலமோ அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அதுக்கு சட்டம் வந்து ஏஎஃப்எஸ்பிஏ வேணும். முந்தநேத்து தான் ஏஎஃப்எஸ்பிஏ முழுசா அமல்படுத்தி இருக்காங்க.
ஆனா அப்ப இதுக்கு முன்னாடியே இருந்தது தானே Manipur ல.
சில டிஸ்ட்ரிக்ஸ்ல தான் இருந்தது, எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையும் இல்லை.
ஓகே.
இப்போ கிட்டத்தட்ட 19 டிஸ்ட்ரிக்ஸ்லையும் அது அமலுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
மொத்த டிஸ்ட்ரிக்ஸ்க்கு அமலுக்கு வந்து முதல் வாட்டி ராணுவத்தை கூப்பிடுறாங்க. ராணுவம் இறங்கிச்சுன்னா ராணுவம் ஹேண்டில் பண்ற விதம் வேற பார்டர்ல. ஏன்னா ராணுவம் இறங்கிச்சுன்னா போதைப் பொருட்களை அவங்க அழிக்க ஆரம்பிப்பாங்க. வெப்பன்ஸ் இதை வந்து அவங்க தேவைப்பட்டால் முதல் முதல்ல நடந்த surgical strike for your information பாகிஸ்தான்குள்ள இல்லை, இந்த கவர்மெண்ட் வந்தப்புறம் ஆப்ரேஷன் ரைனோன்னு சொல்லிட்டு 2003லயே வாஜ்பாய் பீரியட் இருக்கும்போதே 2002 2003லயே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க பூட்டான்குள்ள. இது மாதிரி தீவிரவாத அமைப்புகளை கட்டமைப்பை வந்து அழிக்கிறதுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு எடுத்து பார்த்தா 2015ல மியான்மரை நுழைஞ்சு அடித்தோம். இப்போ அது மாதிரி தேவைப்பட்டால் ஆர்மி இராணுவத்தால் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ண முடியும். இதை பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் பண்ண முடியாது. ரெண்டாவது காரணம், இராணுவத்துக்கு இருக்கக்கூடிய பலமும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இன்சர்ஜென்சி போன ஏரியாஸில் அவங்க ஆப்ரேஷன் ஸ்டைல், ஏன்னா காஷ்மீரில் அவங்க ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸும் வந்து பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ்க்கு அவ்வளோ இல்லை. ஸோ அசாம் ரைஃபிள்ஸ் வந்து அங்கே தேவையான அளவு டிப்ளாய் பண்ணியிருந்தாலும் அவங்களால ஃபுல்லாக அந்த பார்டர் ஏரியாவை கட்டுப்பாட்டில் எடுத்துகிட்டு வரதுக்கு அவங்க செயலிழந்திருக்காங்க. பார்டர் ஃபென்சிங்ன்றது வந்து இப்போ ரொம்ப முக்கியமான விஷயமா மாறிட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி நான் சொன்னது போல் இப்போ ஜிரிபம் அங்கதான் இப்போ பிரச்சனை வெடிச்சிருக்கு. உங்களுக்கு தெரியுமா, அது ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ரயில் ஹெட். அது வழியாக தான் மொரேக்கு போய் மொரேலேருந்து அப்படியே ரோடு அந்த எக்ஸ்டென்ஷன் தான் அப்படியே கண்டினியூ ஆக போகுது ட்ரெயின் சர்வீஸ். அந்த சர்வீஸ் வழியாக நம்ம நார்த் மொத்த சவுத் ஈஸ்ட் ஏஷியா வரைக்கும் போக முடியும். ரோட் லைன்ஸும் அது வழியாக போகுது. இது கண்ட்ரோல் பண்ணணும். அதை வந்து பிரச்சனைக்குள்ள பகுதியாக மாற்றணும். ஸோ தேர்தல் ஒரு காரணம், இது பிரச்சனைக்குள்ள பகுதியாக இருக்கிறது ஒரு காரணம், சோரோஸோட ட்ரக் பிஸ்னஸ் அது ஒரு காரணம், நெக்ஸ்ட்டு சைனாவோட இன்ட்ரெஸ்ட் ஒரு காரணம். ஸோ இதெல்லாம் காரணங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்ட சில கேள்விகளுக்கு ஃப்ராங்க் அண்ட் பிளெயினாக நான் சில ஆன்சர் சொல்ல விருப்பப்படுறேன். மியான்மரில் இப்போது நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்ட போகிறேன். இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட அறிக்கை. அதாவது இந்த கான்ஃபிடென்ஷியல் நோட் படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ கான்ஃபிடென்ஷியல், இப்போ டீக்ளாசிஃபைட், இது இன்டர்நெட்லேயே அவைலபிள். அதன்படி என்ன சொல்லியிருக்காங்கடான்னா, அங்கே இருக்கக்கூடிய குக்கி மக்களில் யாரெல்லாம் வந்து கச்சின் ப்ராவின்ஸ்லேருந்து வந்தாங்களோ அவங்கள செட்டில் பண்ண சொல்லி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே சொல்லியிருக்கு. தேவை என்ன? சக்மா அகதிகள் வந்தாங்க பங்களாதேஷ் போருக்கு முன்னாடி, அவர்களை நம்ம திருப்பி அமைச்சோம். ரோஹிங்கியாஸ் வந்தாங்க மியான்மர்லேருந்து, அவங்களையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். மியான்மர்லேருந்து வந்த கச்சின் ப்ராவின்ஸ்லேருந்து வந்த சின்ன, அதாவது குகு ஜோ, இவங்களையே வந்து நம்ம வந்து சிட்டிசன்ஷிப் கொடுத்தோம். சக்மா அகதிகளோட பெரும்பாலான ஒரு மதத்தை என்னன்னு போய் பாருங்க.
என்ன மதம் சார்?
எந்த மதமா இருந்தா அவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த மதம். சக்மாக்கள் பெரும்பாலானவர்கள் இந்துக்கள்.
இந்துக்கள். அதான் ஹிந்து சார்.
ஸோ நம்ம திருப்பி அமைச்சோம். அதாவது கச்சின்ஸை இந்த குக்குவையும் செட்டில் பண்ணதும் தப்பு. ரோஹிங்கியாக்களை, ஏன்னா நம்ம நாட்டிலேயே இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள் தேவையான அளவுக்கு நம்ம ஜனத்தொகை நம்மளுக்கு இருக்கு. 142 கோடி பேர் இருக்கும். கிட்டத்தட்ட 20 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் அதில் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். கிறிஸ்துவர்கள் ஒரு 5லேருந்து 10 கோடி அப்படின்னு வச்சுக்கோங்க, இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இத்தனை பேர் இருக்கும்போது அவர்களுக்கு தேவையானதை நம்ம ப்ரொவைட் பண்ணுறதே பெரிய கடமையாக இருக்குது நம்மளுக்கு. கல்வி, சுகாதாரம் இதெல்லாம் தேவையில்லாம மற்ற நாட்டிலேருந்து வரவங்களுக்கு வந்து நம்ம புகலிடம் கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு தஞ்சம் கொடுத்தா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறது எந்த விதத்துல நியாயம்? எப்படி அந்த அரசாங்கங்கள், அன்றைய அரசாங்கங்கள் கொடுத்தன? ஸோ இப்போ புரியுதா பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் நான் காட்ட போகிறது george soros போதைப் பொருளை வந்து வளர்த்து விட்டதுக்கான ப்ரூஃப். இது ஜார்ஜ் சோரோஸோட tweet.
Duterte's violent crackdown on drugs in the Philippines is not model to follow. Sri Lanka is unfortunately doing just that as it reinstates the death penalty for drug offences.
அப்போ என்ன அர்த்தம்? போதைப் பொருள் கடத்தினாலோ போதைப் பொருளை வந்து பரிமாற்றம் செஞ்சாலோ அதுக்கு தண்டனை கொடுப்பது தவறுன்னு சொல்றார் george soros.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே, இந்த இப்ப நடக்கிற பிரச்சனைக்கு ஒரு மூல காரணம்னு சொல்ல போனோம்னா, அந்த ஹைகோர்ட் குடுத்த அந்த அறிவிப்பு தான்.
அது வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு.
ஆ.
அது
டிஸ்மிஸ் பண்ணிருச்சாலும் இந்த பிரச்சனைக்கான மூல ஆதாரமே அதான். அது அங்கருந்து தான் வருது. ஆனா இதற்கு இந்த இப்ப நடக்கிற bjp கவர்ன்மென்ட்டே இதுக்கு சப்போர்ட் பண்ற மாரி தான் மெய்ட்டி இன மக்களுக்கு வந்து எஸ்டி பழங்குடியின அந்தஸ்து தர்றோம் அப்படின்னு அவங்க தான் தூண்டி விடுறாங்க அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
யாரு?
குக்கி இன மக்கள்.
முகாந்திரம் இல்லாத குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பதில் எப்படி சொல்ல முடியும்? சரி, இந்த 900 மிலிட்டன்ஸ் மியான்மார்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கூட குடியுரிமை கொடுத்து அவங்களுக்கெல்லாம் கூட ரிசர்வேஷன் கொடுக்கலாமா நாளைக்கு?
இல்ல சார், இன்ஃபில்ட்ரேட் பண்ண வர்றவங்கள வந்து நம்ம குடுக்க வேணாம்.
சார், நான் கேட்கிற அடிப்படையான கேள்வி, சிம்பிள் கேள்வி, குக்கிகளை யார் ரீசெட்டில் பண்ணது இந்த ஏரியால?
ஓகே. அப்போ உள்ள ஆட்சியாளர்கள் வந்து பண்ணாங்க.
அப்போ உள்ள ஆட்சியாளர்கள் பண்ணாங்க. இப்போ இருக்கிற இந்த பிரச்சனையை பூதாகரமா இங்க இந்தியால சித்திரிக்கிச்சிட்டு இருக்கிறது யார் யார் பண்ணிட்டு இருக்காங்க?
இல்ல நீ
அவர்களுக்கும் இந்தியாவில் நடக்கக்கூடிய உள்நாட்டு பிரச்சனைகளுக்கும் சோரோஸ் ஃபவுண்டேஷனுக்கும் என்ன தொடர்புன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். நான் ஒரு அமைப்பு பேரை சொல்றேன், FDL AP, forum for democratic leaders. Okay, அதுவும் சோரோஸோட தான்.
அதுவும் சோரஸ் அவர்களுடைய தானா?
நீங்கள் வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்க வெப்சைட்டை, ஃபாரம் ஃபார் டெமோக்ராட்டிக் லீடர்ஸ்.
சரி.
அந்த அமைப்பில் யாரெல்லாம் தலைவர்களாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
சரி, இவங்களுக்கு இவ்ளோ இவ்ளோ பண்றதுனால இவங்களுக்கு என்ன சார் லாபம் இதனால?
ஆட்சி, பணம்,
ம். சரி, ஒரு நாள்ல ஒரு நாட்டுல நிலையற்ற ஆட்சிய கொண்டு வந்து அவங்க என்ன பண்ண போறாங்க அத?
யாரு?
இந்த சோரஸ் அவங்களுக்கு அதனால என்ன லாபம் கிடைக்க போகுது? ஒரு நாட்டுல ஒரு நிலையற்ற ஆட்சி இருக்கிறனால என்ன என்ன லாபம் அதனால அவங்களுக்கு?
போதைப் பொருளால் லாபம் சம்பாதிக்கிறவனுக்கு போதைப் பொருளால் என்ன லாபம் கிடைக்க போகுதுன்னு நீங்கள் கேட்கறது என்ன அர்த்தம் இருக்கு? சி is பேசிக் இது வந்து என்ஜிஓன்னு சொல்கிறாங்க, ஃபவுண்டேஷன் சொல்கிறாங்க. எந்த நாடும் வந்து நிம்மதியாக இருந்தால், ஒரு நாட்டில் வந்து அமைதி இருந்தால் அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கும்? அவங்க போதைப் பொருளை ஓப்பனாக சப்போர்ட் பண்ணுறாங்க. எதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? அதுலேருந்து அவங்களுக்கு லாபம் இருந்தால் தானே அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே. இப்போ பாதி அளவுக்கு நம்ம போதைப் பொருள அழிச்சிட்டோம். அப்ப இன்னுமே அந்த வன்முறை வந்து அடங்கவே இல்லையே சார்.
அடங்கும், இனிமேல் தான் அடங்கும். ஏன்னா பட் வெளியிலேருந்து வரக்கூடிய பார்டர்ஸ் வந்து போரஸாக தானே இருக்குது. அதை முதல்ல ஃபென்ஸ் பண்ணணும் இல்லைங்களா? அதை ஃபென்ஸ் பண்ணணும். இப்போதான் இராணுவம் இறங்கியிருக்கு, கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரப்படும். என்ஐஏ வந்து செயல்பாட்டில் இறங்கியிருக்கு. இன்னும் சொல்ல போனால் மற்ற சில அணுகுமுறைகள் அரசாங்கம் எடுத்துகிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ரோந்து பணிகள் அதிகரிக்கும். சில பகுதிகள் எதெல்லாம் பிரச்சனைக்குரிய பகுதிகளோ அதை கட்டுப்படுத்துவதற்காக அவங்க வந்து சட்டம் ஒழுங்கு சீர்படுத்துறதுக்கு இன்டர்நெட்டை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் சில இடங்களில் கர்ஃப்யூ, ஊரடங்கு உத்தரவு இரவு நேரங்களில் அமலில் வந்திருக்கிறது.
சார், ஆனா இந்த கர்ஃப்யூ, இந்த இன்டர்நெட் முடக்கப்பட்ட விஷயங்கள்லாம் இது ஒரு வருட காலமாவே தானே இருக்கு.
இன்டர்மினண்ட்டாக இருக்குது, அதாவது விட்டு விட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஃபுல் ஸ்கேலில் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இது வரைக்கும் ஆர்மி வரல. ஆர்மி வந்தப்புறம் நம்ம பார்க்கணும் சார். இப்போ தான் ஆர்மி 3 கோர் அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay.
3 கோரை வந்து கிரவுண்டில் வந்திருக்கு ஆர்மி. ஆர்மி வந்த அப்புறம் நிலைமை வந்து கட்டுப்பாட்டில் வரும்ன்றது. இது வரைக்கும் ஹோம் மினிஸ்ட்ரி ஹேண்டில் பண்ணிட்டு இருந்த விஷயம் இப்போ டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கண்ட்ரோலில் போயிட்டு இருக்கு. ஆனால் ஆர்மி வந்ததுன்னா அதோட அப்ரோச் வேற மாதிரி இருக்கும். அது ஏற்கனவே சொன்னது தான். ஸோ இந்த பிரச்சனை வந்து ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு பரவலான ஒரு நெரேட்டிவ் என்னடான்னா, மேட்டிக்கள் வந்து பிரச்சனைக்குரியவர்கள், குக்கிகள் பாவப்பட்டவர்கள் அப்படின்னு இருக்கு. இங்கே மேட்டி குக்கி இந்த ஒரு இதுக்குள்ளேயே நம்ம மாட்டக்கூடாது. இங்கே பிரச்சனை வந்து அதோட மிஞ்சின பிரச்சனை. இது வெறும் குக்கி மேட்டி பிரச்சனை இல்லை, இது மொத்த புவிசார் அரசியல் சார்ந்த பிரச்சனை, போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்தியாவோட ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் கொடுக்கிற கூட மற்ற சக்திகள் கொடுக்கக்கூடிய பிரச்சனை, இந்தியா சைனா பிரச்சனை. ஸோ இதை பல்வேறு கண்ணோட்டங்கள்ல இருந்து இது பார்த்தா மாத்திரம்தான் நம்மளுக்கு புரியும். வெறும் குக்கி மேட்டி ஹிந்து கிறிஸ்டின் இந்த இதுக்குள்ள இதை சுருக்கிட்டோம்னா நம்மளுக்கு பிகர் பிக்சர் அது நம்மளுக்கு புரியாது. உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் காட்ட விரும்புகிறேன்.
Myanmar military seizes George Soros organization's bank accounts, announces arrest warrants after coup.
இது எப்போ டேட்டடு? மார்ச் 18, 2021. அப்போல இருந்து பர்மாக்குள்ள அங்கே வந்து இராணுவ ஆட்சி வந்தப்புறம் ஜார்ஜ் சோரோஸோட நடவடிக்கைகளை வந்து கட்டுப்பாட்டில் எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா அங்கிருந்த ஜனாதிபதி ஆங் சாங் சூச்சியே ஜார்ஜ் சோரோஸுக்கு மிக நெருங்கியவர்.
ம்.
நெக்ஸ்ட், இந்த மார்க் ஹொக்கிப் அப்படின்னு சொல்றவர் வந்து ஒரு மேப் கொடுத்துருக்காரு. இந்த மேப்போட டேட்டை பாருங்க. இந்த மேப்போட டேட் வந்து 1904 map sir, British map of Kuki country.
Kuki country 1904. Okay.
Okay,
Okay.
இவர் என்ன கூப்பிட்டுக்கிறாருன்னு பாருங்க. Doctor Mark T Haokip, okay, president International Human Rights Association, Manipur and Myanmar. Manipur சரி, மியான்மார் எப்படி வர முடியும்? மியான்மார் ஒரு நாடு, Manipur இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலம். Manipur தனியாக அதுக்கு ஹியூமன் ரைட்ஸ் அசோசியேஷனுக்கும் மியான்மார் ஹியூமன் ரைட்ஸ் அசோசியேஷனுக்கு இவர் எப்படி ஒரு, ஹீஸ் அ குக்கி.
ம்.
இவரை வந்து அரஸ்டட் சின்ஸ் 2022 கைது பண்ணியிருக்காங்க பிரிவினையை தூண்டுறதுக்காக.
ம். ம்.
ஸோ இப்போ புரிய வரதா அந்நிய சக்திகளோட வேலை என்னன்னு சொல்லிட்டு?
Yes.
சரி, இது போனால் போகுது. நான் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகிறேன். 1964 அன்றைய பிரதமர் இந்து சாதுக்கள் நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு மாகாணங்களில் மத போதனைக்கோ மத பிரச்சாரத்துக்கோ போகக்கூடாதுன்னு சொல்லி பேன் பண்ணார். 54 கிறிஸ்துவ மத போதனைக்கு அலோவ் பண்ணார், இது பேன் பண்ணாங்க. 66 மிசோரம் வந்து அங்கிருந்த உள்நாட்டு சூழ்நிலை கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கும்போது விமானப்படை தாக்குதல் மூலமாக கட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வர அன்றைய பிரதமர் முயன்றார். 1983 நெல்லி மேசக்கர், 3000 பேர் கொல்லப்பட்டனர். 1991 மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து இந்த 3 மாநிலங்களில் கிறிஸ்துவ சமுதாயம் 60% அதிகரிச்சிருக்கு, அதாவது 60% வந்து கிறிஸ்டியன்ஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லியிருக்கு. 1990 Manipur இல் முதல் வாட்டி பிரச்சனை வெடிக்குது. 90ல் யாரோட ஆட்சி இருந்தது?
காங்கிரஸ்.
ஒரு பாதி காங்கிரஸாக இருந்தாலும் இல்லை காங்கிரஸ் விபி சிங் ஆட்சி. காஷ்மீரில் அங்கே பண்டிட்டுகள் துரத்தி அடிக்கப்பட்ட அதே காலகட்டத்தில் Manipur இல் பிரச்சனை நடக்கும்போது நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர்.
ம்.
1992லேருந்து 97 வரைக்கும் குக்கி நாகா நடுவில் நடந்த பிரச்சனையில் கிட்டத்தட்ட 1000 பேர் கொல்லப்பட்டனர். 5 வருடம் நடந்தது இந்த பிரச்சனை. 1979 முதல் 2014 வரை, நல்லா கேட்டுக்கோங்க, 79 முதல் 2014 வரை இந்த காலகட்டத்தில் மற்ற ஆட்சி யார் இருந்தாங்க, எந்த எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அதிக ஆட்சி பீடத்தில் இருந்தார்கள்னு நான் உங்கள் பார்வைக்கு விட்டுறேன். நார்த் ஈஸ்டில் மாத்திரம் 40,000 பேர் செத்துருக்காங்க. ஆனால் இப்போ இந்த பிரச்சனையை ஹிந்து கிறிஸ்டியன்னு மாற்ற பார்க்குறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் உங்கள் பார்வைக்கு?
சார் ஆனா அந்த காலகட்டத்தில bjp தானே ஆட்சியில இருந்தது.
6 வருடம்
ம். 6 வருடமா இருந்தாலும் அவங்களும் ஆட்சி பண்ணியிருக்காங்களே.
ஆட்சி பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் சொன்னேன், 6 வருடம்.
ம்.
பட் பெரும்பாலுமான ஆட்சி யாருன்னு தான் நான் கேட்டேன் உங்களை. பெரும்பாலுமான ஆட்சி யார்கிட்ட இருந்ததுன்னு தான் நான் கேட்டேன். ஸோ அதுலேயே உங்களுக்கு விடை கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் இப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து பெருசாகுதுன்னு என்னோட பார்வையிலேருந்து சில கருத்துக்கள். வக்ஃப் சட்டம், இந்த சட்ட திருத்தம் வரத்துக்கு முன்னாடி Manipur பிரச்சனை பெருசாகுனா அது அரசியல் ரீதியாக சில விஷயங்களுக்கு வந்து பார்லிமெண்ட்ல அமளி ஏற்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பளிக்கும். ஒன்று. ரெண்டாவது, ஜார்க்கண்டில் பழங்குடி மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அது தேர்தல் நேரத்தில் அங்கேயும் அந்த பழங்குடி பிரச்சனையாக இருக்கிறதுனால அது வந்து லாபகரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ட்ரைப்ஸ், ஷெட்யூல் ட்ரைப்ஸ்க்கு அகேன்ஸ்டாக நடக்கிற வயலன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சித்திரிக்கிறப்பு எதிர்கட்சிகள் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் அந்நிய சக்திகளும் அதுக்கு தகுந்த போல் ப்ரொஜெக்ஷன்ஸ் கொடுக்கும், அவங்க எழுதுறது பண்ணுறது இதெல்லாம். நெக்ஸ்ட்டு, இதே சமயத்தில் ரோஹிங்கியா ரெஃப்யூஜிஸையோ இல்லை குக்கி ரெஃப்யூஜிஸையோ இவர்கள் எல்லாரையும் கணக்கெடுப்பு எடுத்து திருப்பி அவர்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்புவது இந்தியாவின் உள்நாட்டு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லாமல் உள்நாட்டு பாதுகாப்பை நாம் நிலைநாட்ட முடியும். இல்லைன்னு நினச்சிக்கோங்க, இவங்க இருக்கிறவங்க இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு விதத்தில் ப்ராப்ளம் நம்ம உள்நாட்டில் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க.
அதனால தான் மெய்ட்டி இன மக்கள் வந்து என்ஆர்சிலாம் கேட்குறாங்களோ?
இருக்கலாம்.
ஓகே. இப்போ என்ஆர்சி கேட்டாங்கன்னா, அந்த அந்த இனம் குக்கி இன மக்கள் வந்து பழங்குடியின மக்கள். அவங்கள்ட்ட எப்படி இந்த இதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து குக்கி இன மக்கள், மேட்டி இன மக்கள் இத்தனை வருடமாக இருக்கிறவங்க பிரச்சனை இருக்காது. புதுசாக வந்து செட்டில் ஆகி நான் வந்து இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு புதுசாக வராங்க பாருங்க, அவங்கள வந்து திருப்பி அனுப்பணும். அதுக்கு ஒரு டெட்லைன் இருக்கு
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்ஆர்சி கொண்டு வரதே எங்கள டார்கெட் பண்றதுக்காக தான்.
சார். இந்த என்ஆர்சின்றதோட புரிதலே வந்து நம்ம வந்து டைக்ரஸ் பண்ணுறோம் டாபிக் விட்டு.
ம்.
என்ஆர்சி என்ற புரிதலே பல பேருக்கு இல்லை. அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? ஸோ அதோட புரிதல் வந்து முதல்ல வந்து எதிர்கட்சிகள் அது ஒரு போலியான பிம்பத்தை கட்டி அமைச்சிருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து the failure of the present government என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எடுத்துகிட்டு வர நல்ல ஒரு விஷயத்தையோ இல்லை ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு உபயோகப்படுற விஷயத்தையோ ஒழுங்காக கம்யூனிகேட் பண்ண கூட தெரியல.
மக்கள்ட்ட கரெக்ட்டா கொண்டு போய் சேர்க்கலன்னு சொல்றீங்க.
ஆமாம், நார்த் ஈஸ்டோட டெவலப்மெண்ட் வந்து நாங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கோம், இதுக்கு அந்நிய சக்திகள் இதை தவிர்க்க, இதை வந்து முறியடிக்கிறதுக்காகவும் இந்த டெவலப்மெண்ட்டை நிறுத்துறதுக்காகவும் இந்த வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கம்யூனிகேட் பண்ண தெரியுதா அவங்களுக்கு?
ம்.
I find fault with the government for not communicating well.
முடிச்சிருங்க.
கடைசியா
ம்.
முதல்ல இந்த என்ஜிஓக்கள் இருக்கு பாருங்க, இந்த ஃபோர்டு ஃபவுண்டேஷன், இந்த சைனாவை சார்ந்த சில அமைப்புகள், சோரோஸ் ஃபவுண்டேஷன், இவர்களோட செயல்பாட்டை இந்தியாவிலிருந்து கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துட்டு வரணும். இந்திய அரசாங்கம், ஹோம் மினிஸ்ட்ரி அவங்க மேலே தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களோட செயல்பாட்டை நிறுத்த வேண்டும். அதுக்கான முயற்சிகள் என்ஜிஓஸ் மேலே இப்போ ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் இந்த ஆக்ஷன் பத்தாது, இன்னும் கடினமான ஆக்ஷன் தேவை. இப்போ நான் காட்ட போகிறது, கடைசியாக காட்ட போகிறது, நீங்கள் கேட்கலாம் எனக்கு எங்கே டேட்டா வந்தது. என்டிடிவிலேருந்து தான் டேட்டா வந்திருக்கு. 21 22 எவ்வளோ ஏக்கர் பாருங்க, 28,899 ஏக்கர். 22 23 எத்தனை ஏக்கர் பாருங்க, 16,599 ஏக்கர். இது 23 24 எவ்வளோ பாருங்க, 11,288 ஏக்கர். ஸோ 3 ஆண்டுகளில் போதைப்பொருள் இவ்வளோ குறைஞ்சிருக்கு. போதைப்பொருளோட இண்டஸ்ட்ரி 60,000 கோடி கிட்ட.
ஸோ அது வந்து அடி வாங்கும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் வரதான் செய்யும்.
Okay sir.
So இதுக்கு எதிராக அரசாங்கம் எடுக்கிற பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கு. அதில் ஒரு என்ன வந்து ஒரு இமிடியட் மெஷராக, அதாவது என் தரப்புல இருந்து நான் ஒன்று சொல்கிறது என்னடான்னா, அசாம் ரைஃபிள்ஸோ இல்லை மற்ற இது யூஸ் பண்ணும்போது கூர்கா ரெஜிமெண்ட்டை வந்து இந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணால், ஏன்னா கூர்காக்கள் வந்து அந்த மலைசாயர் பகுதிகளில் இருந்து பழக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு வந்து எப்படி வந்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டணும்னு நல்லா தெரியும். அந்த அவங்கள யூஸ் பண்ணாங்கடான்னா டெஃபினட்டாக ஆர்மி வந்து சுச்சுவேஷனை ஒரு கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கத்தின் மேல் நம்பிக்கை வைத்தாக வேண்டும் மக்கள். அதே மாதிரி அந்நிய சதியை வந்து எல்லாரும் சேர்ந்து தான் முறியடிக்க முடியும். இதுக்கு அடிப்படை புரிதல் எல்லாருக்கும் வேணும். ரேப் நடந்துருச்சு, அது நடந்துருச்சு, இது நடந்துருச்சுன்னு பேசுறது ஈஸி. அன்னைக்கு 2 பேர் குக்கி மக்களுக்கு நடந்தது எவ்வளோ பெரிய குற்றமோ அதற்கு நிகரான குற்றம் இன்னைக்கு குழந்தைகளையும் பெண்களையும் வந்து பிணை கைதிகளை பிடித்து கொன்னு இருக்காங்க. ஸோ இதுக்கு ஏன் வந்து எந்த ஒரு ஒரு குமுறலோ இல்லை ஒரு கூப்பாடோ எதுவுமே இல்லை. குக்கின்றவன் வந்து உருது இந்தியாலையும் உருது பேசுகிறவன் இருப்பான். அந்த சைடு பஞ்சாப்லையும் பாகிஸ்தான்லையும் பஞ்சாபி தான், இந்த சைடு பாகிஸ்தான்லையும் பஞ்சாபி. ஆனால் அவன் பாகிஸ்தானி பஞ்சாபி, இவன் இந்தியன் பஞ்சாபி. இந்தியன் பஞ்சாபிக்கு இந்தியாவில் எல்லா உரிமையும் இருக்குது. அவன் உங்களுக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சளைச்சவன் இல்லை. ஆனால் பாகிஸ்தான் பஞ்சாபிக்கு அந்த அவன் பஞ்சாபி மொழி பேசினான்ற ஒரே காரணத்துக்கு அவனுக்கு வந்து அங்கீகாரம் நம்மளால கொடுக்க முடியாது. அந்த சைடு வங்கதேசத்தில் இருக்கிறவனும் வங்க மொழி பேசுகிறான், இந்த சைடு வெஸ்ட் பெங்காலில் இருக்கிறவனும் வங்க மொழி பேசுகிறான். அதுக்குன்னு 2 பேரும் ஒன்றாயிட முடியுமா? சிலோனில் நம்மளுக்கு ஸ்ரீலங்காவில் இருக்க தமிழனும் இருக்கான், இங்கேயும் நம்ம தமிழர்கள் இருக்கோம். நம்ம 2 பேரும் ஒன்றாயிட முடியுமா? இந்தியாவில் இருக்கிற இந்தியா இந்தியர்களுக்கு மட்டுமே, மற்றவர்களுக்கு அல்ல.
எங்களோட இணைந்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஜெய்ஹிந்த்.
Pesu Tamizha Pesu மற்றும் திருவருள் டிவி இணைந்து முன்னெடுக்கக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் 2024 இந்த ஆண்டு வர நவம்பர் 24 வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை 08:44 தொடங்கி மாலை 4 மணி வரை சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய ஹிந்தி பிரச்சார சபா சாலையில் அமைந்திருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி திருமண மண்டபத்தில் நடக்க இருக்குது. காலை தொடங்கி மாலை வரை நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுல உங்க எல்லோருக்குமே மதிய உணவு அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. சனாதன தர்மம் தொடர்பாக மிக ஆழமான உரைகளை நிகழ்த்துவதற்கு எண்ணற்ற பேச்சாளர்கள் வர இருக்காங்க. இது நம்மளுடைய குடும்ப விழா. நீங்க எல்லோரும் உங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும்னு Pesu Tamizha Pesu சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புதுப்பொலிவுடன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.